அப்துல் கலாம் ஐயாவின் வாழ்க்கையை மாற்றும் 10 பொன்மொழிகள் உங்களோட கனவை நனவாக்குறதுக்காக. கனவு என்பது தூங்கும்போது காண்பதல்ல, அது உங்களை தூங்க விடாமல் செய்யும் ஒரு நோக்கம்தான். வெற்றி என்பது இறுதி கட்டம் அல்ல, தோல்வி என்பது அழிவல்ல, தொடரும் துணிவே முக்கியம். எப்போதும் உயரமான இலக்குகளை வை, ஏனென்றால் குறைவான இலக்குகள் மனிதரை உற்சாகமாக வைக்காது. உங்கள் எதிர்காலம் என்னவாக இருக்க வேண்டும் எனில் உங்கள் கனவுகளிலேயே பதில் இருக்கிறது. ஒரு சிறந்த புத்தகத்தை வாசிக்க ஒரு மணி நேரம் செலவழித்தால் உங்கள் வாழ்நாளையே மாற்றலாம். தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அது வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாறும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அர்த்தம் உள்ளதாக்குங்கள். காலம் பொக்கிஷம். நம்மை யாராக மாற்ற வேண்டும் என்பதற்கான முடிவை நாம் தான் எடுக்க வேண்டும். நம்மிடம் உள்ள வாய்ப்புகளை இழக்காதீர்கள், அவை பல முறை இரண்டாம் வாய்ப்பு தராது. ஒரு சிறந்த மனிதராக வாழ விரும்புகிறீர்களா? பிறரை உயர்த்தும் முயற்சியில் நீங்கள் ஆரம்பியுங்கள். இந்த பொன்மொழிகள் உங்களுக்கு உதவி இருக்கிறதா? LIKE பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. முன்னேற தூண்டுபவர்களாக இருங்கள். கலாம் ஐயா சொன்னது போல நல்லதை பரப்புவோம்.